நிகழ்ச்சி நமக்காக வழங்குறது நம்ம S S M Mart Super Market நம்மளுடைய சாத்தான் குளத்துல வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும், வடக்கு பஜார் பழனியப்பாபுரம் மெயின் ரோட் பேய்குளம்ல வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து மிக சிறப்பாக வந்து திறப்பு விழா நடந்திருந்தது. இந்த திறப்பு விழால நீங்க அத்தனை பேருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதுல என்ன ஒரு அழகான விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் எல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து மிக சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்றது, கால் பண்றவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்திருந்தாங்க மார்னிங். அதே மாதிரி இன்னைக்கு ஈவினிங் கால் பண்ணக்கூடிய ஐந்து நபர்களுக்கு வந்து சூப்பரான ஹாட் பாக்ஸ் வந்து கிஃப்ட் இருக்கு. ஸோ காலையில கால் பண்ண அந்த இரண்டு நேயர்கள், நீங்க வந்து உங்களுடைய நம்பர் எங்க கிட்ட இருக்கு. நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து நம்மளுடைய எஸ்எஸ்எம் மார்ட்ல போயிட்டு நீங்க வாங்கிக்கோங்க, கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப கால் பண்ணக்கூடிய ஐந்து நபர்களுக்கு சூப்பரான ஹாட் பாக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிஃப்டா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம Opening Offer ஒரு நாள் நம்ம வந்து சொல்லிருந்தோம் இல்லையா, ஆனா உங்களுக்காக நாளைக்கும் நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். ஸோ நம்மளுடைய எஸ்எஸ்எம் மார்ட் சூப்பர் மார்க்கெட்டோடைய Opening Offer இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு லிட்டர் Sunflower Oil வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த ஆயில் உங்களுக்கு வந்துட்டு கிஃப்டா இருக்கு. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு கிலோ உங்களுக்கு வந்து சர்க்கரை இலவசமா இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு ஆஃபருமே நாளை ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. ஸோ காலையில இந்த கிராண்ட் ஓப்பனிங்க்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு நம்மளுடைய சிம்ரோஸ் டிவிக்கு வந்து நேரடியாகவும் வந்து கால் பண்ணியும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தது, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நாங்க போகணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களை சந்திக்கிறதுக்காக தான் இப்ப நானும் வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வந்து பாருங்க. ஸோ நிறைய நிகழ்வுகள் உங்களுக்காக மிக மிக சிறப்பா காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு கால் பண்ணக்கூடிய ஐந்து நபர்களுக்கு மிக அழகான சுட சுட நீங்க சாப்பாடு சாப்பிடுற மாதிரி ஹாட் பாக்ஸ் உங்களுக்கு வந்து கிஃப்டா காத்துட்டு இருக்கு நம்ம எஸ்எஸ்எம் மார்ட் சூப்பர் மார்க்கெட்ல. சோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாம நீங்க வந்து பாருங்க.